Hi friends, welcome back to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பூண்டு இட்லி பொடி. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 10 வரமிளகா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இதுதான் என்னோட மெஷர்மெண்ட். இந்த கப்பில் தான் நான் எடுக்கிறேன். இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து பருப்பு எடுக்கிறேன். இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். பொன்னிறமாக இப்போ வதக்கியாச்சு. இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு வறுக்கணும். நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு, நிலக்கடலை வந்து இதில் வந்து கா அளவு எடுத்துக்கணும். அதான் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இதையும் நல்லா சவக்க வறுத்தாச்சு. இதையும் அந்த தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்பு கடலை பருப்பு, அதுவுமே வந்து கா அளவு எடுத்துக்கணும். நான் இந்த பவுலில் வந்து ஒரு முழுக்க வந்து உளுந்து பருப்பு எடுத்தேன், கா இது நிலக்கடலை எடுத்தேன், கா இது இந்த கடலை குழம்பு கடலை. இதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இது பொன்னிறமாக வதக்கியாச்சு. இதையும் வந்து மிக்சி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இம்பார்ட்டண்டானது இந்த பூண்டு தான். நான் 5 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வந்து இதில் ஆட் பண்ணணும். இதுதான் லாஸ்ட் ஃபைனல். கடைசியாக வந்து நம்ம அரைக்கும் போது பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். அவ்வளோதான். இதை நல்லா 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஃபைனலாக எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். பூண்டு இட்லி பொடி ரெடி. எல்லாத்தையும் வறுத்தெடுத்தாச்சு. இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். இதை வந்து நான் மிக்சி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். டேஸ்டியான பூண்டு இட்லி பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தோசை இட்லிக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.